ம்
ஆமாம்,
நல்லா சைஸான பட்டை கண்டை.
ஒரே வயசில் ரெண்டு மீன், ரெண்டும் சேர்ந்து ஹாஃப் கேஜி.
ஓரமே எப்படி இருக்குண்ணே தண்ணி. நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஒரு கேம்பிங் டென்ட் வாங்கியிருக்கோம். இதை வச்சு நம்ம கேம்ப் பண்ண போகிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சி இதே இடத்துல சமைச்சு சாப்பிட்டு நைட்டு இங்கேயே ஸ்டே பண்ண போகிறோம். இந்த டென்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மீன் பிடிக்க வேண்டியது இருக்குது. எல்லா மீனையும் பிடிச்சிட்டு வந்துடலாம். பிடிச்சிட்டு வந்துட்டு கேம்ப் பண்ணலாம்.
ம் அங்கே ஒன்று இருக்குது.
எடுத்துட்டேன்.
ம்
எட்டு கிளாஸ்.
நல்லா சைஸான அரஞ்சா மீன் மாட்டியிருக்கு. நம்ம இப்போ நைட்டு சாப்பாட்டுக்கு இந்த மீன் தான், இதை தான் இப்போ சமைக்க போகிறோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே மீன் பிடிச்சிட்டோம். இப்போ போய் டென்ட்டை செட் பண்ணிவிட்டு சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். நம்ம சுகுமாரனை வேறு அங்கே வெறி கொண்டு வீசிட்டு இருக்காரு. அண்ணாவை காட்டு.
நான் இருக்குண்ணா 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 அரஞ்சா இருக்குண்ணா.
எங்க?
இந்த இங்கே வருங்க. போகிறேன் போகிறேன் போகிறேன். ம் அந்த அந்த ஓடுது ஓடுது விட்டாங்க.
ஆமாம்.
பாருங்க, நம்மக்கிட்ட கஸ்டமர் ஒருத்தர் வந்திருக்காரு மீன் வாங்குறதுக்கு.
டைம் ரொம்பவே அதிகமாகிடுச்சு. இப்போ கடைசி வீசு, அண்ணன் கடைசியாக இப்போ வீச போகிறாரு. என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப இழுவு அதிகமாக இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போகிற மாதிரி இருக்குது. இதான் நாங்கள் பட்டைக்கண்டான்னு சொல்கிறோம் லோக்கலில். நான் நல்ல பெரிய மீன் இது. 1/4 கிலோ இருக்குல்லண்ணா.
ம், இது பார்க்குற கட்லா மாதிரியே இருக்கும், ஆனால் கட்லா கிடையாது. இதுக்கு பேர் பட்டைக்கண்டை. தண்ணி இப்போ வாட்டர் ஃப்ளோ அதிகமாக இருக்கிற இடத்துல தான் இது இருக்கும். கட்லா மாதிரி தண்ணி கம்மியாக இருக்கிற இடத்துல இருக்காது. ஆழமான பகுதியில் மேலாப்லேயுமே கொஞ்சம் முள்ளாக இருக்கும், முள் அதிகமாக இருக்கும், மற்றபடி டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
சாப்பிட எப்படிண்ணா இருக்கும்?
ஒரே வயசில் ரெண்டு மீன், ரெண்டும் சேர்ந்து ஹாஃப் கேஜி.
சூப்பர் சைஸ்ண்ணா. நண்பர்களே, இதான் நம்ம வாங்கின கேம்பிங் டென்ட்டு. இந்த டென்ட்டை பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த டென்ட்டு பார்த்தீங்கன்னா 3800 ரூவா வருது. நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எப்படி இருக்குன்னு தெரில. இதான் ஃபஸ்ட்டு நம்மளோட டென்ட்டு.
கை தட்டுங்க தம்பி, ஓப்பன் பண்ணுறோம். கேமரா கீழே வச்சு.
அம்மா என்னென்னமோ உழுகுது.
இது ஏதோ மேலே கொடை மாதிரி கொடுத்துருக்காங்க.
அது மேலே
4 கம்பி ஒரு கயிறு கொடுத்துருக்காங்க. இது ஏதோ டென்ட்டு பறந்து போகாமல் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இதான் நம்மளோட டென்ட்டு. ஓப்பன் பண்ணிடலாமாண்ணா?
ஓப்பன் பண்ணு, பார்த்துருவோம்.
இந்த இடத்துல போட்டுருவோமா? காற்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப பலமாக அடிக்குது. இந்த டென்ட்டு எவ்வளோ நல்லா இருக்குங்கிறத நம்ம நல்லாவே செக் பண்ணிடலாம். அதுக்கேற்ற மாதிரி மழை வர்ற மாதிரி இருக்குது. மழை வந்தால் ரொம்பவே நல்லது. எந்த அளவுக்கு வாட்டர் ப்ரூஃப் இருக்குன்னு செக் பண்ணிடலாம். இந்த டென்ட்டை போடுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி. ஒரு அம்பர்லா மாதிரி தான் மேலே தூக்கணும் பார்த்தீங்கன்னா டென்ட்டு வந்துடும். அதனால தான் இந்த டென்ட் வாங்கினோம். நார்மல் டென்ட்டில் பார்த்தீங்கன்னா கம்பி விட்டு சொருகிற மாதிரிலாம் இருந்துச்சு, அது செட் ஆகலை. இதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
ம் ஓகே.
என்ன பறக்குது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குடை மாதிரி இருக்குது. தண்ணி விழுகும் போது அதிகமாக சத்தம் வராது இந்த குடையை போட்டோம்னா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுகுமாரன் ஒரு குடை வாங்கி வச்சுருந்தாரு, சாரி டென்ட் வாங்கி வச்சுருந்தாரு. அது உடஞ்சி போச்சாம்மா காற்றடிச்சு.
காற்று கண்டா படக்கு படக்குன்றுச்சு.
இந்த டென்ட் உடையக்கூடாது, ஏன்னா ஏதோ ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கே உடச்சிட்டோம்னா வீட்டில் செருப்படி தான் விழுவும். இங்கே பாருங்க, டென்ட்டு வந்து காற்றடிச்சா பறக்குது. அதுக்காக ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கம்பி அடிச்சிட்டா பறக்காதுன்னு நினைக்கிறேன். 4 கால் தான் இருக்குது.
ஒவ்வொரு இதுக்கு 2 கம்பி. 2.
இது பார்த்தீங்கன்னா 2 கம்பி இருக்குது. 2 கம்பி வந்து ஒரே சைடு ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம டென்ட்டை பார்த்தீங்கன்னா அருமையாக செட் பண்ணிட்டோம். இதான் நம்மளோட டென்ட்டு. இதில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நைட் ஸ்டே பண்ண போகிறோம். அது மட்டும் கிடையாது, நம்ம சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்புமே அங்கே ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயரு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா சூப்பரான வியூவில் தான் இன்றைக்கி நம்ம தங்க போகிறோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம கேம்பை செட் பண்ணியாச்சு. இப்போ மீன் வறுக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். மீன் பார்த்தீங்கன்னா அண்ணன் மசாலா போடாமல் அப்படியே பச்சையாக வறுக்க போகிறாராமா. எப்படி வறுக்கிறாருன்னு தெரியல, அண்ணன்ட்டே கேட்கலாம். எப்படி வறுக்க போகிறீங்க?
எப்பவும் போல் மசாலா வச்சு அந்த 5 நிமிஷம் மேரினேஷன் பண்ணுறது இதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து மீனை ஆயிலில் ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே உடனே மசாலா ஆட் பண்ண போகிறோம். வித்தியாசமாக இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
டைம் இல்லாதனால அதை பண்ணுறோம். மறந்துட்டோம், ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம்.
அடுப்பு பற்ற வச்சிடலாமாண்ணா?
பற்ற வச்சுருங்க. ரஜினி ஸ்டைலில் பார்த்து, அருணாச்சலம் செந்தில் இதில் பார்த்து.
அடுப்பு பார்த்தீங்கன்னா சும்மா ராக்கெட் அடுப்பு மாதிரி இருக்குது.
என்ன இப்படி எரியுது தம்பி?
கல் எப்படின்னா தோசைக்கல் நமக்கேற்ற கல்லா.
சூப்பராக இருக்கு தம்பி. உங்களை பாராட்டணும்னு நீங்கள் பண்ண செயலே பாராட்ட வேண்டிய செயல் இதுதான். இந்த தோசைக்கல் வாங்கினீங்க பத்தியா தம்பி? எண்ணெய் ஊற்று தம்பி.
அண்ணா ஆ
அடேங்கப்பா, நான்ஸ்டிக்கா? அடித்தூள் கிளப்பு.
அம்மா தானே சீசனிங் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா சீசனிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல் பட்டாசா இருக்குங்க பாருங்க, தண்ணி எப்படி ஓடிட்டு இருக்குன்னு.
நான்ஸ்டிக் மாதிரி இருக்குது.
ஓரணும் எப்படி இருக்குண்ணே தண்ணி.
பார்த்துங்க
ஆயில் ஊற்றிட்டானா?
ஊத்தாத
தம்பி, தண்ணி இருக்குது இரு.
அட இருங்க, என்ன ஆக போகுதுங்க.
ம், இந்த சைடு கொஞ்சம் மேடு ஒன்று தம்பி. ஒரு சின்ன கல்லை மட்டும் கொடுங்க, தூக்கி குச்சி வச்சு.
அண்ணா இந்தாங்க.
அண்ணன்
சமையல் கலை நிபுணராக நாங்கள் அறிமுகமாக வேண்டிய நேரம் வந்து விட்டது.
பச்சை மீனை போட்டு வறுக்கிறது.
உப்பு கூட போடல.
ஏன்னா ஒரு துளி கூட உப்பு போடலண்ணா அதில். பச்சை மீனே சுட்டு சாப்பிட்ற மனுஷன் தான் நீங்கள்.
உப்பு கொடுங்க இப்போ போ.
இந்த இங்கே இருக்கு.
உமா தம்பி, ஐயோ ஆனால் மூஞ்சி கொஞ்சம் தள்ளியாவது உட்காருங்க தம்பி. எதுக்கு இப்படி உட்காந்து தம்பி? முளக்கு தம்பி.
மறுபடியுமா
நான் எங்கே முளைக்கிறது, அதுவே முழங்கிக்கிட்டு தானே இருக்கேன்.
நல்லா போடுங்க உப்பை. வெறும் மிளகாத்தூளை மட்டும் போட்டு வறுப்போமாண்ணா? எப்படி இருக்கும் டேஸ்ட்டு? வாயில வைக்க முடியாதா?
முதல்ல உப்புல கொஞ்சம் மீன் பிடிக்கும், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மிளகா தூள்.
மீனில் உப்பு பிடிக்கட்டும்.
வெறும் மிளகாத்தூள் போட்டு வறுக்கலாமா?
போட்டு வறுக்கலாம், நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் மிளகாத்தூள் மஞ்சள் போட்டால் சூப்பராக இருக்கும்.
முறை இதை வச்சுட்டு அதை மட்டும் எடுத்து கொடு.
கரண்டி கொடு.
ஏன்னா அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும் டேஸ்ட்டு?
வெறும் உப்பு மட்டும்தான் இருக்கும் மீனில். ரெண்டாவது இந்த அரஞ்சாம் மீனுக்கு தனிப்பட்ட சுவை ஒன்று இருக்குது, இனிப்பு சுவை. அந்த மீனில் அந்த இனிப்பு சுவை இருக்கும், லைட்டாக உப்பு இருக்கும். மற்றபடி மீன் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் உப்பு கொடுங்க.
காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், இதிலே பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், எல்லா தூளும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு முட்டை இருந்தால் இடத்துல உடச்சி ஊற்றி ஆஃப் ஆயில் போடலாம்.
ஏன் முதல்ல போட்டுக்கிறேன்.
கங்கிலி எடுத்துடலாமா? எல்லாத்தையும் எடுத்துருங்க.
டீயை குடிங்க, டீயை குடிங்க.
இது முதல்ல கழட்டி வந்துருங்க.
நல்லா இருக்காண்ணா?
நல்லா தானே வேறு இதமாக இருக்குது.
எப்படாக்கு?
பக்கா
தலைவலிச்சிருச்சு, நல்லா இருக்கு, பக்காவாக இருக்கு. தலைவலிக்கு ஏற்ற டீ.
கரெக்டாக இருக்கேன் சொல்கிறேன்.
இஞ்சி.
காலைல பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா போட்டு கொடுத்த டீ இப்போ 7 மணி ஆகுது, இப்போ தான் குடிக்கிறோம். காலையில் 7 மணிக்கு போட்டு கொடுத்தாங்க, இப்போ ஈவினிங் 7 மணிக்கு யூஸ் ஆகுது. நல்லா சூப்பரான இஞ்சி டீ. பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக 7 ஆகிடுச்சு. அப்படியே நல்ல மேகமெல்லாம் இருட்டி நல்லா சூப்பராகிடுச்சு. மீன் பார்த்தீங்கன்னா அருமையாக வெந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே சாப்பிட்டு அப்படியே டென்னில் படுக்க வேண்டியதான். மீன் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வெந்துருச்சு.
பளபளன்னு மின்னுது வந்து சைனிங்கில்.
மசாலாவில் ஊற வைக்காமல் டேரெக்டாக போட்டு பொரிச்சிருக்கோம்.
எனக்கு என்னமோ இது அதை விட நல்லா இருக்கும்போது உப்பு தான் கொஞ்சம் முன்ன பின்ன எச்சா இருக்குன்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? உப்பு எச்சா இருக்குமா?
சுகுமார்ண்ணா,
என் மீன் இதில் வச்சிருங்கண்ணா.
பொள்ளாச்சியில் வச்சதை விட இது நல்லாயிருக்கும்.
அண்ணா இதெல்லாம் எடுத்து வைண்ணா.
இல்லை சாப்பாடு வந்து எடுத்து வைக்கலாம்.
மீன் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வெந்திருக்கு, வாசமாகவும் இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை எப்படி இருக்குன்னு தெரியல. இது வரைக்கும் இப்படி சாப்பிட்டதும் இல்லை. சாப்பிட்டு பார்க்குறேன் நான் ஃபஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா வெளிச்சி மீன். வெளிச்சி தானே அது?
ம்
Oh my God.
கரெக்டாக இருக்குண்ணா, எதிர்பார்த்தவெல்லாம் நல்லா இருக்கு.
எக்ஸாம் ரிசல்ட் சொல்கிற மாதிரி இருக்கும்.
உப்பும் கரெக்டாக இருக்குண்ணா. சாப்பிட்டு பாருண்ணா, நல்லா காட்டு.
மீன் நல்லா வெந்திருக்கு. டைம் நம்ம மேரினேஷன்லாம் பண்ணல, அப்படியே மீனை வெறும் ப்ளைன் மீனை போட்டு மசாலாவும் சேர்ந்து தூவி அப்படியே ஸ்பாட்லேயே எடுத்துருக்குறோம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எல்லாமே கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. நல்லா சாப்பிடுங்க.
ஆ டேய், நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்குடா. பாருங்க, சாப்பிட்டு பார்க்குறேன். ஃபேவரட், எங்கள் ஃபேவரட் அரைஞ்சான் இது. பாருங்க எப்படி வெந்திருக்குன்னு.
ம் ம் போகணும் சாப்பிடணும்.
எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியல. நம்ம நார்மலாக ஊற வச்சு வறுக்கிற மாதிரியே தான் இருக்குது. நல்லா மேலே இருக்க தோல் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. ஓகே தான், ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. உண்மையாகவே நல்லாயிருக்கு. டேய் சாப்பிட்டு போடுறேன். ஒழுங்கா நடிச்சிட்டு இருக்காரு. சாப்பிடணும் சாப்பிடணும்.
நடிகர் தம்பி பசி மயக்கத்தில் சாப்பிட்டுக்கிறது நடிக்கிற மாதிரி இருக்குது, பசி மயக்கத்தில்.
இதெல்லாம் சாப்பிட்ற போட ப்ளூப்பர்ஸா?
வீடியோ பார்க்குறது ப்ளூப்பர் வேறையா? ஏன் தம்பி வீடியோவே ஒரு தினம் பார்க்க மாட்டேங்கிறேன் ப்ளூ.
சும்மா சும்மா
பார்த்தீங்கன்னா நம்ம கேம்புக்குள்ளே போய் செக் பண்ணலாம் கேம்ப் எப்படி இருக்குன்ட்டு. நல்லாவே இருட்டிருச்சு, எல்லாருமே ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ஸ்டே பண்ணலாம்.
அவ்வளோ விட்டா
உள்ளே போய் பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம சுகுமாரனை வந்து வலது காலை வச்சு உள்ளே போகிறாரு.
ஆமாம் தம்பி ஜம்முன்னு இருக்குது தம்பி.
கரெக்டாக இருக்காண்ணா?
ஐயோ அப்படியே தூங்கிக்கலாம்ப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை.
படுங்கண்ணா, கால் ஃபுல்லாக ஹைட்டு கரெக்டாக இருக்கா?
எனக்கு கரெக்டாக இருக்கு.
எனக்கு மண்டை காலம் கரெக்டாக இருக்குன்னா ஒரு கரெக்டாக
கரெக்டாக்கா?
ஆஹா அருமையாக இருக்கு, நல்லா தூங்கலாம்,
ஓகே மக்களே, இப்போ நானும் உள்ளே போக போகிறேன்.
வலது காலம் சுத்துவா.
வந்துட்டோம் நம்ம கேம்புக்குள்ளே. கேம்ப் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக சௌரியமாக இருக்குது. மேலே ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
உட்கார்ற அளவுக்கு இருக்கு.
நல்லா காத்தோட்டத்துக்கு பாருங்கண்ணா, இங்கே ஒரு வென்டிலேட்டர் வச்சுருக்காங்க.
ம்
இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது.
ம்
இல்லை சாத்திக்கிற மாதிரி இருக்கு.
அதுதான் தம்பி திறமை, திறமை தான் தம்பி. வெண்டிலேட்டர் வச்சுக்கோங்க, திறமை தான்.
வெண்டிலேட்டர் இது வெண்டிலேஷன்.
ஓகே மக்களே, நமக்கு தேவையான எல்லாம் கிடச்சிருச்சு. நம்ம இப்போ சாப்பிட்டு தூங்க போகிறோம்.
உண்மையாலுமே தூங்கிடலாமா இங்கேயே? உண்மையாலும் தான் சொல்கிறீங்களா? பகுத்து கலக்குது தம்பி.
இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது நமக்கு தேவைப்படுற மாதிரி. அதே மாதிரி இங்கிட்ட ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதில் ஏதோ கொசு வலை மாதிரி போட்டிருக்காங்க.
ஏதாச்சும் ஓடிடுவேனே தெரிஞ்சு.
ஆனால் கொஞ்சம் அல்லு விடுது, வெளியே ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, என்ன இருக்குன்னே தெரியல. பொதுவாக நாங்கள் கொஞ்சம் டெரர் பாய்ஸ் தான், ஆனால் எங்களுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது.
தம்பி
நடு ஆற்றுல கேம்ப் பண்ணி தூங்கிட்டு இருக்கோம். வெள்ளங்கள்லாம் வந்துச்சுன்னா அடிச்சுட்டு போக வேண்டியதுதான்.
பகுத்து கலக்குது தம்பி. ஏன் தம்பி படுத்து தூங்கலாம்
ஓகே மக்களே, நாங்கள் படுக்கிறோம். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேம்பிங் வீடியோ நம்ம சேனலில் நிறைய வரும்.
தம்பி?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. அந்த கமெண்ட்டை நான் படிக்க காத்திருக்கேன். இப்போ எல்லோரும் படுத்து தூங்க போகிறோம், அவ்வளோதான். படுங்கண்ணா.
உண்மையாலும் தூங்கிட்டு 5 மணிக்கு போய்க்கலாம் தம்பி. 5 மணிக்கு எழுப்பிடுங்க தம்பி, போய்க்கலாம்.
கையை எங்கே ஒரு மாதிரியா வச்சுட்டு படுத்துருக்கீங்க.
உண்மையாலுமே மடக்கிறதுக்கு தோணுது தெரியுமா? நான் இப்படி தான் வச்சு படுப்பேன் எப்பவுமே. வலையை தூக்கி தூக்கி கை இப்படியே வச்சுக்கிற மாதிரியே இருக்குது.
அரஞ்சான் வேட்டை இங்கே வேணும் ஒருத்தன் எப்படி படுத்துருக்கான்னு. நம்ம கேமராமேன் வண்டு பார்த்தீங்கன்னா கவுந்து.
வீட்டில் பெட்டில் படுத்திருக்கிற மாதிரி படுத்திருக்கான் தம்பி.
ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் போய் தூங்குறேன். காலையில் எந்திரிச்சு எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க.